எங்கும் மக்கள் வெள்ளம் மேடையில் தலைவர்கள் வீற்றிருக்கிறார்கள் காப்பிய கவிஞர் பாலி பாமாலை சூட்டுகிறார் தம்பன் ராமனை பற்றி நடையில் நின்றுயர் நாயகன் என்று சொன்ன அந்த வாக்கியம் நூறு சதவிகிதம் வைகோவுக்கு பொருந்தும் நடையில் நின்றுயர் நாயகன் இவ்வளவு பெரிய நாயகனை நான் வாழ்த்தி ஒரு கவிதை படிக்காவிட்டால் என் தமிழ் துருப்பிடித்து போகும் வையமிசை வைகலும் வாடாது வாழ்வது ஐயன் வள்ளுவன் வகுத்தளித்த நூல் நடை பால் நடை அந்த நூல் நடை பால் நடை போல் நடை வைகோ கால்நடை அந்த நூல் நடை பால் நடை போல் நடை வைகோ கால்நடை கால்நடை மனிதர்களை கால்நடை மனிதர்களை கால்நடை மூலமாகத்தான் மேல்நடை மனிதர்களாய் மாற்ற முடியும் என முன்பு எண்ணியவன் சீன தேசத்து சிவப்பு சிந்தனையாளன் மாவோ மாவோவின் மறுபிறப்பு தான் வைக்கோவோ நீ தடன் தோள்களில் கருப்பு சுண்டு நீ தோள்களில் கருப்பு சுண்டு தாங்கி நடக்கும் நெருப்பு சுண்டு நீ தடன் தோள்களில் கருப்பு சுண்டு தாங்கி நடக்கும் நெருப்பு சுண்டு ஆயினும் நீ எதையும் அவிக்க பிறந்தவன் அல்ல தென்புலத்தார் பெருமை தென்படாமல் தென்புலத்தார் பெருமை தென்படாமல் கவிக்க பிறந்தாரை கவிழ்த்து புகழ் குவிக்க பிறந்தவன் வைக்கோ பேச்சை காதில் வாங்கினால் போதும் வைக்கோ பேச்சை காதில் வாங்கினால் போதும் வைக்கோல் கூட ஒரு கைக்கோள் போல விரைத்து நிற்கும் வீரம் இறைத்து நிற்கும் வைக்கோல் கூட ஒரு கைகோல் போல விரைத்து நிற்கும் வீரம் இறைத்து நிற்கும் வைக்கோவே தமிழ் அன்னை தலையில் வைக்கும் பூவே தமிழன்னை தலையில் வைக்கும் பூவே நற்றமிழ் ஆங்கிலம் நாளும் அமர்ந்திருக்கும் நாற்காலி உனது நாக்கு நற்றமிழ் ஆங்கிலம் நாளும் அமர்ந்திருக்கும் நாற்காலி உனது நாக்கு அந்த நாக்களவு கூர்மை உனது மூக்கு இத்தகைய கூர்மைகள் கூர்த்த மதியின் குறியீடுகள் இத்தகைய கூர்மைகள் கூர்த்த மதியின் குறியீடுகள் நல்ல குறியீடுகளுக்கு ஏது குறுக்கீடுகள் என் நாற்பது ஆண்டு நல் இயல்புகள் வாய்ந்தவனே மாபெரும் மறுமலர்ச்சி பயணத்தில் மலையில் நனைந்து மதிய வெயிலில் காய்ந்தவனே காதங்கள் பல நடந்து பாதங்கள் தேய்ந்தவனே நீ நடந்து வருகையில் பூமரங்கள் வீசினவாமே சாமரங்கள் நீ நடந்து வருகையில் பூமரங்கள் வீசினவாமே சாமரங்கள் வைக்கோ அது உன் வேர் வைக்கோ வைத்தோ அது உன் வேர்வை நீ நடந்து வருகையில் தரையிறங்கி நின்றனாம் தண்ணீர் மேகங்கள் வைத்தோ அது உன் பார்வைக்கோ உயர்ந்த மனிதரே ஒன்று நிச்சயம் உன் பாதங்கள் தொட்டதாலே பூமி சிலிர்த்திருக்கும் உன் பாதங்கள் தொட்டதாலே நெஞ்சில் கவடுகள் இல்லாதவனின் காலடி சுவடுகள் பட்டதாலே நெஞ்சில் கவடுகள் இல்லாதவனின் காலடி சுவடுகள் பட்டதாலே என் நண்பனே ஏராந்த பண்பனே சிறைச்சாலையில் சில சாயங்கால வேலையில் சிறைச்சாலையில் சில சாயங்கால வேலையில் நீ பந்து விளையாடிய போது உன் நெஞ்சில் வந்து விளையாடி இருக்குமே என் நினைவு நீ பந்து விளையாடிய போது உன் நெஞ்சில் வந்து விளையாடி இருக்குமே என் நினைவு அது எப்படி என்று சொல்லவா அங்கு நீ ஆடிய ஆட்டம் வாலிபால் அல்லவா மக்கள் கடல் பின்தொடர மண்மிசை நடந்த மனித நதி மக்கள் கடல் மண்மிசை நடந்த மனித நதியை நீ பாதங்களால் எழுதியிருக்கிறாய் பூமி தாளில் ஒரு புனித விதியை பூகாயம் சீர்பட அதன் கோணல்கள் நேர்பட வாழ்க